அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
இந்த ராணுவ இடம்பெயர்வால தான் இப்படி எல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
niraj david வழங்கும் உண்மைகள்.
இயக்கத்தின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலை உளமாற ஏற்று அவருக்கென்றும் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் செயல்படுவேன் என்றும் இதனால் உறுதி கூற எனது இந்திய பணி ஆரம்பிக்கின்றேன்.
தமிழீழ தேசிய விடுதலை போராட்ட வரலாற்றின் முக்கியமான ஒரு படிநிலைதான் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம். சுமார் 3 தசாப்த காலமாக நடைபெற்ற இந்த ஆயுத போராட்டத்தில் அழிக்க முடியாதபடி அமைந்துவிட்ட ஒரு கரும்புள்ளிதான் Karuna விவகாரம். அந்த Karuna விவகாரம் பற்றித்தான் தற்பொழுது உண்மைகள் நிகழ்ச்சியில் நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழினத்தின் போராட்ட வரலாற்றில் பலவிதமான துரோக நடவடிக்கைகள், பிரிவுகள், பிளவுகள், காட்டிக் கொடுப்புகளை Tamil இனம் சந்தித்திருக்கின்றது. ஆனால் அவை அனைத்தையும் விட Karuna விவகாரத்தில் Karuna வின் துரோகமும் பிரிவும் காட்டிக் கொடுப்பும் ஈழ விடுதலை போராட்டத்தில் ஏற்படுத்திய தாக்கம் போன்றதான ஒரு தாக்கத்தை தமிழினம் முன்னெப்போதும் சந்தித்திருக்கவில்லை. அந்த அளவிற்கு Karuna வின் பிரிவு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை Tamil மக்களின் தேசிய விடுதலை போராட்டத்திற்கு ஏற்படுத்தியிருந்தது என்பதில் சந்தேகம் இல்லை.
Karuna விவகாரம் என்று சொல்றது எப்படி எங்களோட அமைதியை நிம்மதியை பறிச்சதோ, எங்களோட தாயை கனவை சிதைச்சதோ, அது போல ஒரு தாக்கத்தை தான் தந்த காலம் அது. அது ஒரு இருண்ட காலம் என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சர்வதேசத்தின் மத்தியஸ்துக்கூட பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருந்த நேரம் அது. எங்களோட விடுதலை போராட்டத்தின் முழுமையான வெற்றியை தீர்மானிக்கிற சக்தியை விடுதலை புலிகள் உலகத்தோட சமன்ல இருந்து அரசியல் தீர்வுக்கான பேச்சுக்கள் நடைபெற்ற அந்த காலம் அது. எங்களோட இழப்பு, நாங்கள் கொடுத்த விட தியாகம், கண்ணீர் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு வரப்போகுதுன்னு சொல்லி எல்லாருமே உலகத் தமிழமே நம்பியிருந்த நேரத்துல வந்து Karuna விடுதலை புலிகளை விட்டு பிரிகிறேன்னு சொல்லி அறிவித்த நேரம். அந்த நேரம் எங்களுக்கான அந்த பெரிய பலமே நொறுங்கி போன ஒரு உணர்வு தான் அப்ப எங்களோட ஒவ்வொருத்தருக்கையும் இருந்தது. அது ஒவ்வொரு தமிழர்கிட்டையும், புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருந்தாலும் சரி, தாயக Tamil அனைவருக்குமே அப்படியே உணர்வு தான் இருந்தது. ஒவ்வொரு தளபதியும் சரி, போராளியும் சரி, அவையெல்லாம் எங்களோட பலம் என்று சொல்லி நம்பி அந்த மக்களும் அந்த நாட்டுக்கு அந்த மண்ணுக்குள்ள வந்து தங்களோட உயிரை தந்தவே நம்பி போயிருந்தவைகள். அந்த பலத்தை நம்பித்தான் எங்களோட விடுதலைக்கான பயணம் அமைஞ்சிருந்தது. ஆனா அந்த கனவை, அந்த படப்பலத்தை சிதைக்கிறதுன்றது வந்து இப்ப லேசா நாங்க இதுல கதைச்சிட்டு போற மாதிரியான விஷயம் இல்லை. அதுவும் குறிப்பா கருணான்ற பெயரை வந்து தலைவர் பிரபாகரன் எப்படி, அதை பிரபாகரனை எப்படி நேசிச்சோமோ அதுக்கு நிகரான சக்தியாத்தான் நாங்கள் இப்ப எல்லாருமே நம்பி இருந்தோம் நாங்க கருணான்ற மனுஷனை. இப்ப அப்படியான ஒரு தளபதியா இருந்த Karuna ஒரு படையணியை உடைச்சு கொண்டு போறதுன்றது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு செய்தியா இருக்க இல்லை. அது அதுக்கான உவப்பான செய்தியா கூட இருக்க இல்லை. ஒரு பெரிய படையணி, ஜெயந்தன் படையணி கிட்டத்தட்ட 7500 போராளிகளை கொண்டு அமையப்பெற்ற ஒரு பெரிய படையணியை உடைச்சு கொண்டு போறதுன்றதும் ஒரு முழுமையான படையணின்ற உருவாக்கம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா கிழக்கு மாநிலத்தின் உயிர் நாடியே இடுங்கி கொண்டு போன மாதிரி தான் அந்த Karuna அந்த நேரம் அந்த பிரிஞ்சு போறேன்னு சொல்லி அந்த அறிக்கையை விட்டு தினம் தினம் வந்த செய்திகள் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு தாக்கத்தை தந்த விஷயம்.
விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணாவின் பிரிவு என்பது 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் தான் நடைபெற்றது என்று பலரும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மையல்ல. புலிகள் அமைப்பில் இருந்து கருணாவின் பிரிவு என்பது 2000ஆம் ஆண்டளவில், அதாவது புலிகள் அமைப்பில் இருந்து Karuna உத்தியோகபூர்வமாக பிரிவதாக அறிவிப்பதற்கு சுமார் 4 வருடங்களுக்கு முன்னரேயே கருணாவின் பிரிவு என்கின்ற எச்சரிக்கை மணி புலிகள் அமைப்பின் காதுகளுக்குள் ஒலிக்கத் தொடங்கியிருந்தது. இந்த விடயங்கள் பற்றியெல்லாம் கடந்த வாரம் நாம் ஓரளவு விரிவாக பார்த்திருந்தோம். Karuna மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு இருந்தது. அதேபோன்று தலைவர் மீதான மிகப்பெரிய விசுவாசம் கருணாவுக்கும் இருந்தது. அதனால் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடைபெறும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை, நம்பவும் இல்லை. ஆனால் காலம் என்பது நம்பிக்கைகளை சிதறடிக்கின்ற வரலாற்றைத்தான் Tamil இனத்திற்கு நீண்ட காலமாக தந்து கொண்டிருக்கின்றது.
விடுதலை புலிகள் அமைப்பில் ஒரு மிகப்பெரிய பிளவிற்கு காலம் வழிவகுத்தது. அந்த பிளவிற்கு பலர் தெரிந்து கொண்டே பலியானார்கள்.
அதுபோல இப்ப விடுதலை புலிகள் வரலாற்றுல விடுதலை புலிகள் கண்டு வந்த துரோகம், பஞ்சம், பழிதீர்ப்புகள் எல்லாத்தையும் விட வந்து உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பிரிவுன்றது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொண்டு அதை சகிச்சு கொண்டு போகக்கூடிய நிலைமையில யாருமே அப்ப இருக்க இல்லை. என்னன்னு சொன்னா 20 வருஷம் தலைமை பக்கத்திலேயே வாழ்ந்து அந்த தலைமை அந்த மக்களுக்கு தான் தன் உயிர் தன் வாழ்க்கை என்று சொல்லி இருந்த ஒரு போராளி, எதிரியோட சமராடின எங்கட போராளிகள் தளபதிகளை உண்ட வாழ்ந்த ஒருத்தனோட சக போராளியோட சண்டை செய்ய வச்ச வரலாற்று பழிய அந்த பழிய Karuna காலம் முழுதுமே சுமக்கிற ஒரு துரோகியா தான் எங்களுக்கு முன்னாலே அப்ப தெரிஞ்சார். அது இப்பயும் அதே நிலைமை தான். நாங்க தோற்று போனோம்ன்றதுக்கு ஆயிரக்கணக்கில் காரணங்கள் அடுக்கப்படுது, சொல்லப்படுது. ஆனா எங்களோட தோல்வியில முக்கிய பாத்திரம் கருணான்றது வந்து உண்மையிலே கசப்பான உண்மைதான். ஆனா நாங்க அந்த கசப்பை ஏற்றுக்கொண்டே ஆக வேணும்.
Karuna பிரிவினை எண்ணத்துடன் செயற்பட ஆரம்பித்த பொழுது விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவினரிடையே ஒரு மிக பெரிய பிளவு ஏற்பட்டது அல்லது ஏற்படுத்தப்பட்டது. விடுதலை புலிகள் அமைப்பின் உள்ளே நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களில் ஒன்றாகவும் பின்னாட்களில் இடம்பெற இருந்த பலவிதமான அசம்பாவிதங்களுக்கு கட்டியம் கூறும்படியாக அமைந்ததுமான அந்த சம்பவம் பற்றித்தான் இன்றைய உண்மைகள் நிகழ்ச்சியில் நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். விடுதலை புலிகள் அமைப்பின் பல்வேறு கட்டுமானங்களுள் புலிகளின் புலனாய்வு பிரிவு என்பது மிகவும் முக்கியமானது. சர்வதேச அளவில் மிகவும் பிரமிப்புடன் பார்க்கப்பட்டது. வல்லரசு நாடுகளின் புலனாய்வு கட்டமைப்புகளால் சற்று அச்சத்துடன் அணுகப்பட்டது. அந்த அளவிற்கு விடுதலை புலிகள் அமைப்பின் புலனாய்வு பிரிவு ஏராளமான சாதனைகளை களத்திலும் களத்தை கடந்து பல்வேறு பிரதேசங்களிலும் நிகழ்த்தி காண்பித்திருந்தது. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த பல்வேறு பிரிவுகளுள் கரும்புலிகளுக்கு அடுத்ததாக மிக இறுக்கமான இரகசியமான கட்டமைப்பை தமதாக கொண்ட ஒரு பிரிவுதான் விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவு. அப்படிப்பட்ட புலிகளின் புலனாய்வு பிரிவினரிடையே ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருந்தது. கிழக்கில் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் உருவான அந்த பிளவை சீர் செய்வதற்காக புலிகளின் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர் பொட்டம்மான் அவர்களே மட்டக்களப்பிற்கு நேரடியாக விஜயம் செய்ய வேண்டிய அளவிற்கு அந்த பிளவு மிகவும் பாரதூரமாக அமைந்திருந்தது.
அந்த நேரத்தில் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் முக்கியமான 2 புலனாய்வு பிரிவுகள் செயல்பட்டன. ஒன்று இராணுவ புலனாய்வு பிரிவு, மற்றையது தேசிய புலனாய்வு பிரிவு. புலனாய்வு நடவடிக்கைகளுக்காக வேறு பல பிரிவுகள் புலிகள் அமைப்பில் இருந்தாலும் கிழக்கில் இந்த 2 பிரிவுகளுமே அதிக அளவிலான போராளிகளை கொண்டு செயற்பட்டு வந்த முக்கியமான புலனாய்வு பிரிவுகள். மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கப்பட்ட புலிகளின் இராணுவ புலனாய்வு பிரிவு தளபதி ரமணன் தலைமையில் நேரடியாக கருணாவின் கீழ் செயல்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட கருணாவிற்கான பிரத்யோக புலனாய்வு பிரிவாகவே இந்த இராணுவ புலனாய்வு பிரிவு செயற்பட்டு வந்தது. கிழக்கில் செயற்பட்டு வந்த புலிகளின் தேசிய புலனாய்வு பிரிவு ரெஜினோல்ட் தலைமையில் பொட்டமானவர்களின் நேரடி கண்காணிப்பின் கீழ் செயல்பட்டு வந்தது. 2001ஆம் ஆண்டின் இறுதி பகுதியில் புலிகள் அமைப்பின் தேசிய புலனாய்வு பிரிவினரிடையே ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டது. விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் ரெஜினோல்ட் தலைமையிலான சுமார் 30 போராளிகள் பிரதேசவாத காரணங்களை முன்வைத்து பொட்டமானின் தலைமையின் கீழ் செயல்பட முடியாது என்று அறிவித்து புலனாய்வு பிரிவில் இருந்து வெளியேறினார்கள். அப்படி வெளியேறியவர்கள் நேரடியாக கருணாவிடம் சென்று சரணடைந்தார்கள். ரெஜினால்டையும் அவருடன் வந்த கலைவாணன், நிவராஜ் போன்ற பொறுப்பாளர்கள் அடங்கலாக 30 போராளிகளையும் தன்னுடன் வைத்துக் கொண்ட Karuna வன்னிக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். புலனாய்வு பிரிவின் தலைமையில் அதிருப்தி கொண்ட இந்த போராளிகள் Sri Lanka படைகளிடம் சரணடைந்திருந்தால் நிறைய இரகசியங்கள் வெளியே கசிந்திருக்கும். ஆனாலும் விடுதலை புலிகள் அமைப்பின் மீது கொண்டிருந்த அளவில்லாத விசுவாசம் காரணமாகவே அவர்கள் அப்படி செய்யவில்லை. அதனால் தான் அவர்களை தன்னுடன் வைத்திருக்க தீர்மானித்திருப்பதாக Karuna தனது முடிவை வன்னிக்கு அறிவித்தார். பெரும்பாலும் வெளி உலகிற்கு தெரியாத இந்த பிரச்சினை மிகப்பெரிய தாக்கத்தினை மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட புலனாய்வு கட்டமைப்பில் ஏற்படுத்தியிருந்தது. விடுதலை புலிகள் அமைப்பின் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர் பொட்டம்மான் அவர்கள் நேரடியாக மட்டக்களப்பிற்கு வருகை தர வேண்டிய அளவிற்கு நிலைமை உருவாகியிருந்தது. 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதிப் பகுதியில் பொட்டம்மான் மட்டக்களப்பிற்கு வருகை தந்திருந்தார். மிகவும் இரகசியமாக மட்டக்களப்பிற்கு வருகை தந்த பொட்டம்மான் தரவை காடுகளின் நடுவே இருந்த புலனாய்வு பிரிவின் இரகசிய தளங்களில் தங்கியிருந்து புலிகள் அமைப்பின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திற்கான புதிய கட்டமைப்பை தளபதி கீர்த்தி தலைமையில் உருவாக்கினார்.
சிரேஷ்ட பொறுப்பாளர்களாக நீலன், இளங்கோ, சத்தியசீலன், மாவேந்தன், அருள் போன்றவர்கள் உட்பட பலரையும் உள்ளடக்கி புலிகளின் அந்த புலனாய்வு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. புலனாய்வு பிரிவில் இருந்து யாராவது வெளியேறுவது என்பது விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் இலகுவான ஒரு காரியம் கிடையாது. அதுவும் சிரேஷ்ட நிலையில் இருந்த பொறுப்பாளர்கள் சாதாரணமாக வெளியே சென்று விடுவதென்பது முடியவே முடியாத ஒரு காரியம். அப்படி செல்பவர்களை புலனாய்வு பிரிவும் இலகுவில் அனுமதித்து விட மாட்டாது, விட்டுவிடவும் மாட்டாது. ஆனால் மட்டக்களப்பில் அவ்வாறு வெளியேறியவர்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாத வகையில் Karuna காப்பாற்றினார். காப்பாற்றியது மட்டுமல்ல, அவ்வாறு பிரிந்து வந்தவர்களை வைத்து நிர்வாக பிரிவு என்று ஒரு பிரிவை உருவாக்கி ரெஜினோல்ட் உட்பட அவர்கள் அனைவரையும் அந்த பிரிவுக்கு பொறுப்பாளர்களாக நியமித்து பதவி உயர்வுகளையும் வழங்கினார். இவர்கள் அனைவரும் கருணாவின் விசுவாசிகளாகவும் கருணாவின் பிரத்யோக புலனாய்வாளர்களாகவும் செயற்பட ஆரம்பித்தார்கள். 2 வருடங்களின் பின்னர் 2004ஆம் ஆண்டு Karuna புலிகள் அமைப்பில் இருந்து உத்தியோகபூர்வமாக பிரிந்ததாக அறிவித்த கையோடு ரெஜினோல்ட்டை மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பாளராக Karuna நியமித்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை தனது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரும் நடவடிக்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்தார் Karuna. மட்டக்களப்பு பிரதேசப்பற்றுள்ள பிரமுகர்களை படிப்படியாக தனக்கு நெருக்கமானவர்களாக மாற்ற ஆரம்பித்தார். குறிப்பாக Tamil தேசியம் என்கின்ற விடயத்தில் உடன்பாடு இல்லாது வெறும் பிரதேசவாதம் மாத்திரமே பேசிக்கொண்டிருந்த சிலரை தனக்கு அருகில் வைத்துக் கொண்டு பயணிக்க ஆரம்பித்தார் Karuna.
எப்பொழுதுமே Sri Lanka அரசாங்கம் விடுதலை புலிகள் மத்தியிலே பிளவை ஏற்படுத்த வேணும், வடக்கு கிழக்கு பிரதேசவாதத்தை உருவாக்க வேணும் என்றே Sri Lanka அரசாங்கமும் திட்டமிட்டு செயல்பட்டது. அதற்கு துணையாக Sri Lanka அரசாங்கம் நீண்ட காலமாக ஐக்கிய தேசிய கட்சி, நீண்ட காலமாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் இருந்த சிலர் அதில் முன்னின்று செயல்பட்டார். முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்த மௌனூர் சாமி, வர்த்தக சங்க தலைவராக இருந்த ராஜன் சத்தியமூர்த்தி மற்றும் அலிசாகிர் மௌலானா போன்றவர்கள் இதில் முக்கியமானவர்கள். முக்கியமாக ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும். மௌனூர் சாமி ஆரம்பத்திலே வடக்கு கிழக்கு மாகாண சபை முதல் தடவையாக உருவாக்கப்பட்ட போது அதைத் தொடர்ந்து நான் நினைக்கிறேன் 91 92ஆம் ஆண்டு கால பகுதியிலே மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்திலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. மட்டக்களப்பு அபிவிருத்தி தொடர்பான கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நான் சென்றிருந்தேன். அதிலே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகளை அழைத்திருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே மௌனசாமி உரையாற்றுகின்ற போது ஒன்றை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். வடக்கு கிழக்கு இணைந்திருந்தால் நீங்கள் ஒரு பிரதேச மாகாண செயலாளராகவோ பிரதம செயலாளராகவோ வர முடியாது. ஆகவே வடக்கும் கிழக்கும் பிரிக்கப்பட வேண்டும். பிரிப்பதன் மூலம்தான் உங்களில் ஒருவர், கிழக்கை சேர்ந்த ஒருவர் மாகாண சபை அமைச்சர், மாகாண சபை செயலாளராக அல்ல பிரதம செயலாளராக வர முடியும் என்று அந்த ஒரு ஒரு நச்சு விதியை அந்த நேரத்திலே அந்த இளம் இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகள் மத்தியிலே வெளிப்படையாக கூறியிருந்தார். ஒரு கூட்டத்தில் வைத்து கூறியிருந்தார். இப்படிப்பட்டவர்களைத்தான் Karuna 2000 இலங்கை அரசாங்கத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலே ஒப்பந்தம் செய்யப்பட்டவுடன் ஒரு சுமூகமான சூழல் ஏற்பட்ட அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு மௌனகுருசாமி மற்றும் ராஜன் சத்தியமூர்த்தி மற்றும் அலிசாஹிர் மௌலானா போன்றோர் நேரடியாக கருணாவோடு நெருக்கமான ஒரு பிணைப்பை தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார்கள். இது ஒரு கட்டமாக விடுதலை புலிகளின் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகின்ற மாவீரர் தின நிகழ்வுக்கு, கரவையில் நடந்த மாவீரர் தின நிகழ்வுக்கு இவர் இந்த மூவரும் அழைக்கப்பட்டு, இந்த மூவர் மாத்திரமல்ல, யுவி தங்கராஜா, அதாவது வடக்கு கிழக்கு பிரதேசவாதத்தை வெளிப்படையாக பேசுகின்ற யுவி தங்கராஜா, திருச்செல்வம் மற்றும் ராஜன் சத்தியமூர்த்தி, மௌலானா மௌனசாமி போன்றவர்கள் இந்த மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகின்ற மாவீரர் தினத்துக்கு அழைக்கப்பட்டு அங்கே அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். எந்த மாவீரர்களை காட்டி கொடுத்து எந்த மாவீரர்கள் படுகொலை செய்வதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் அந்த மாவீரர் தினத்திலே அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இது ஒரு பெரிய விமர்சனத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தி கொண்ட ஒரு நிகழ்வாக இருந்தது. இவ்வாறுதான் அதாவது யார் யார் Tamil தேசியத்துக்கு எதிரானவர்களா, யார் யார் வடக்கு கிழக்கு பிரதேசவாதத்தை வெளிப்படையாக பேசுகின்றவர்களாக இருந்தார்களோ அவர்கள் இந்த 2000 ஆண்டளவிலே, 2002 2000 ஆண்டளவிலே நேரடியாக கருணாவுடைய நெருங்கிய சகாக்களாக மாறியிருந்தார்கள். முக்கியமாக ராஜன் சத்தியமூர்த்தி இதில் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியவர். அவர் மட்டக்களப்பு மாவட்ட மட்டக்களப்பு வர்த்தகர் சங்க தலைவராக இருந்த அதே சமகாலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக இருந்தார். இவர் யார் யார் மட்டக்களப்புக்கு இராணுவ தளபதிகளாக பிரிகேடியர்களாக வருகிறார்களோ அவர்களை அழைத்து அவர்களுக்கு விருந்து வைக்கின்ற ஒரு நபராக, அவருடைய நெருங்கிய சகாவாக செயல்பட்ட ஒருவர் தான் ராஜன் சத்தியமூர்த்தி. பின்னர் ஒரு தடவை ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே 2000 ஆண்டு போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். இவர் பின்னர் நேரடியாக Karuna இந்த ஒப்பந்தத்தின் பின்னர் நேரடியாக கருணாவுடன் இணைந்து கொண்டு இந்த 2004 நடந்த தேர்தலிலே கருணாவினால் Tamil தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். இது உண்மையிலேயே அந்த மட்டக்களப்பிலே இந்த பிரதேசவாதத்தை தூண்டியவர்கள், யாழ்ப்பாணத்தவர்களுக்கு எதிரான ஒரு நச்சு விதியை விதைத்தவர்கள் அல்லது Tamil தேசியத்துக்கு எதிரான ஒரு நச்சு விதியை விதைத்தவர்களுக்கு அங்கே இந்த 2000 ஆண்டுகளுக்கு பின்னர் Karuna இந்த குழுக்களுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டதன் பின்னர் அவர்கள் முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு விடயமும் காணப்பட்டது. இது எல்லா சமகாலத்தை கல்வித்துறையிலும் சரி அனைத்து துறைகளிலுமே இது வியாபித்திருந்தது. முக்கியமாக கிழக்கு பல்கலைக்கழகத்திலே, அதே மாதிரி மாவட்ட செயலகத்திலே, நிர்வாகத்துறையிலும் சரி கல்வித்துறையிலும் சரி அனைத்து துறைகளிலுமே இந்த பிரதேசவாதம் ஒரு கட்டத்திலே மேலோங்கி இருந்தது. அதற்கு பின்னணியிலே கருணாவை அவர்கள் இந்த பிரதேசவாதத்தை தூண்டியவர்கள் கருணாவை பயன்படுத்தி கொண்டார்கள். 2002ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்தத்தின் பின்னர் முக்கிய நிகழ்வாக பொங்கு Tamil போன்ற நிகழ்வுகள் வடக்கு கிழக்கிலே நடைபெற்றன. இதில் கிழக்கு மாகாணத்திலே முக்கியமாக மட்டக்களப்பிலே நடைபெற்ற பொங்கு Tamil நிகழ்வுகளை ராஜன் சத்தியமூர்த்தி போன்றவர்களை முன்னின்று நடத்துவதற்கு Karuna ஏற்பாடு செய்திருந்தார். அதன் முக்கிய ஏற்பாட்டாளர்கள், அதாவது விடுதலை போராட்டத்திற்கு நீண்ட காலமாக 30 வருடங்களாக விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவானவர்களாக அல்லது அந்த போராளிகளை போராட்டத்துக்கு அளித்த பெற்றோர்கள் பலர் இருந்தார்கள், ஆதரவாளர்கள் பலர் இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் ஓரங்கட்டப்பட்டு Sri Lanka அரசாங்கத்தின் மிக நெருக்கமான ஒரு நபரை, Sri Lanka அரசாங்கத்தின் உளவு பிரிவின் ஒரு முக்கியமான ஒரு நபரை, அல்லது இராணுவத்தருடன் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு நபரை Karuna இந்த பொங்குதமிழ் போன்ற நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்ற ஒரு முக்கிய நபராக, பிரதான ஏற்பாட்டாளராக நியமித்தது. உண்மையிலேயே இது அந்த வடக்கும் கிழக்கு பிரிவினைக்கு ஒரு வித்தாக இது அமைந்திருந்தது. அவர்கள் என்ன காரியத்தை சத்தியமூர்த்தி போன்றவர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அதை Karuna மிக இலகுவாக அவர்களுக்கு அவர்களுடைய பாதையை திறந்து விட்டிருந்தார். இந்த பொங்கு Tamil நிகழ்வுகள் அனைத்துக்குமே ராஜன் சத்தியமூர்த்தி அவர் முக்கிய ஏற்பாட்டாளராக இருந்தது மட்டுமல்ல, மட்டக்களப்பிலே நடைபெற்ற விடுதலை புலிகளின் முக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் ஏற்பாடு செய்கின்ற ஒரு நபராக கருணாவினால் இவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதே போன்று பின்னர் 2004ஆம் ஆண்டு தேர்தலிலே வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற போது Karuna முதலாவதாக தெரிவு செய்த நபர் ராஜன் சத்தியமூர்த்தி. ஏனையவர்கள் அதாவது பலர் இருந்தார்கள். Tamil தேசிய கூட்டமைப்பில் மன்னிக்க வேண்டும், Tamil தேசிய கூட்டமைப்பிலும் சரி, தமிழர் விடுதலை கூட்டணியிலும் சரி பலர் முக்கியமானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு முக்கியமாக அந்த வேட்பாளர் பட்டியலே முதன்மையானவராக இங்கே ராஜன் சத்தியமூர்த்திக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட்டிருந்தது. அவரே இந்த ஏனைய வேட்பாளர்களை கருணாவுக்கு சிபாரிசு செய்கின்ற நபராக கூட ஒரு கட்டத்திலே அவர் வளர்ந்திருந்தார், செல்வாக்கு மிக்கவராக வளர்ந்திருந்தார். பின்னர் இந்த கூட்டம், இந்த வேட்பாளர் தெரிவு தொடர்பாக யோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய வீட்டிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கூட ராஜன் சத்தியமூர்த்தியின் குரல் தான் அங்கே ஓங்கி இருந்தது. அது முக்கியமான காரணம், Karuna அதற்கான ஒரு பாதையை திறந்து விட்டிருந்தார். அனைத்து விடயங்களுக்கும் ராஜன் சத்தியமூர்த்தியே பொறுப்பானவர் என்ற தோரணையிலே அதற்கான அதிகாரத்தை வழங்கிய ஒரு கட்டமாக ராஜன் சத்தியமூர்த்தி Tamil தேசிய கூட்டமைப்பில் 2004ஆம் ஆண்டு வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் கூட ஆதிக்கம் செலுத்தியிருந்தார்.
பொதுவாகவே கன்ஃபிளிக்ட் ரெசல்யூஷன் என்கின்ற முரண்பாட்டு தீர்க்கை கற்கைகளில் ஒரு விடயத்தை கூறுவார்கள். எந்த ஒரு பெரிய முரண்பாடோ அல்லது பிளவோ உடைவோ திடீரென்று ஒரே நாளில் ஏற்பட்டு விடுவது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டும் அவை ஏற்பட்டு விடுவதில்லை. ஒரு பெரிய முரண்பாடு அல்லது பிளவு ஏற்படுவதற்கு முன்னர் அந்த முரண்பாட்டிற்கு முத்தாய்ப்பாக சிறிய சிறிய பல சமிஞைகள் ஆங்காங்கு வெளித்தெரிய வரும். அந்த பெரிய முரண்பாடு பற்றிய எச்சரிக்கை ஒலிகளும் இடைக்கிடையே கேட்க ஆரம்பித்துவிடும். ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பெரிய முரண்பாடு ஏற்படுவதற்கான ஒரு ட்ரிகர், அதாவது ஒரு தீப்பொறி ஏதோ ஒரு இடத்தில் ஏற்பட்டுவிட அதுவே அந்த பெரிய பிளவிற்கு காரணமாக அமைந்துவிடும். Karuna விவகாரத்திலும் பல சமிஞ்சைகள் ஏற்கனவே வெளித்தெரிய ஆரம்பித்திருந்தன. Karuna தனக்கென்று ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருப்பதையும் தனியாக பிரிந்து செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதையும் வெளிப்படுத்தும்படியான பல சம்பவங்கள் சில வருடங்களாகவே ஆங்காங்கே வெளித்தெரிய வர ஆரம்பித்திருந்தன. அந்த சம்பவங்கள் அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக 2004ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் ஒரு சிறிய சம்பவம் ஒரு பெரிய முரண்பாட்டிற்கு, ஒரு நீண்ட பிளவிற்கு வித்திடும் ட்ரிகராக, தீப்பொறியாக மட்டக்களப்பில் அமைந்திருந்தது. Karuna விவகாரம் என்கின்ற பாரதூரமான அந்த பெரும் நெருப்பை உருவாக்கிய அந்த சிறிய தீப்பொறி பற்றி, அந்த ட்ரிகர் பற்றி, அந்த சம்பவம் பற்றி அடுத்த வாரம் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.